வணக்கம். அகோர பைரவி மாந்திரீகம் யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ தொகுப்பு என்னென்னா, அற்புதமான மோகனமை செய்யக்கூடிய முறை. இந்த மோகனமை வந்து கருமுறையில் நான் சொல்ல போகிறேன். இதுக்கு நிகர் எந்த மையுமே கிடையாதுப்பா மோகனத்தில், சரிங்களா? ஏன் அப்படின்னா இதோட சக்தி வந்து அபரிவிதமாக இருக்கும். இந்த மையை வந்து கணவன் மனைவி மட்டும்தான் பயன்படுத்தணும், சரிங்களா? ஏன்னா மித்த பேருக்கு பயன்படுத்தினா ரொம்ப வேலை செய்யும். கணவன் மனைவி பயன்படுத்தும் போது கை மேலே பலன் தெரியும். ஏன்னா இந்த மை வந்து கருமுறை நான் எப்படி செய்கிறதுன்னு நான் சொல்கிறேன். இதுக்கு வந்து இந்த தட்டாம்பூச்சி இருக்குங்க இல்லையா, தட்டான் மழை காலத்தில் வரும் தட்டான். அப்புறம் நத்தை வந்து ஒரு 5 நத்தை எடுத்துக்கணும். அண்டங்காக்காவோட தலை, ஏன்னா மாந்திரிகத்தில் அண்டங்காக்காவோட தலை வந்து சிறப்புமிக்க முக்கியத்துவம் வகிக்கும். ஏன் அப்படின்னா இதை வச்சு பல வேலைகள் பண்ணலாம். எந்த ஒரு மைமுறைகளில் இந்த அண்டங்காக்காவோட தலை சேர்க்கும்போது அதோடய வீரியம் வந்து ரொம்ப பயங்கரமாக இருக்கும், சரிங்களா? இதுக்கு வந்து இந்த 3 பொருள் தான், சரிங்களா? தட்டான், அப்புறம் நத்தை, அண்டங்காக்காவோட தலை, இது 3 தான். இது நீங்கள் என்ன பண்ணணும்னா இதெல்லாம் வந்து ஒரு 3 நாள் நல்லா வெயிலில் காய வைங்க, சரிங்களா? இதை வந்து நல்லா 3 நாள் வெயிலில் காய வைங்க. இதை மை பக்குவத்துக்கு நீங்கள் அரைக்கணும். எப்படி அரைக்கணும் அப்படின்னா, ஒரு கல்வத்தில் புனுகு, கோரோஜனை, சந்தன அர்த்தர், சரிங்களா? புனுகு கோரோஜனெலாம் ஒரிஜினல் வாங்கிக்கோங்க. ஏன்னா தமிழ் மருந்து கடையில் டூப்ளிகேட்டாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஒரிஜினல் கேட்டு வாங்கி பாருங்கள். ஏன் அப்படின்னா இந்த மாதிரி முறைகளில் ஒரிஜினல் சேர்க்கும்போது குறி வச்சு அடிச்சுட்டு வரும்பா, கொஞ்சம் கூட தப்பாது, சரிங்களா? தமிழ் மருந்து கடையிலே கொஞ்சம் ஒரிஜினல் கொடுங்க. அந்த மாதிரி மை அரைக்கணும் அப்படின்னா கொஞ்சம் காசு எக்ஸ்ட்ரா ஒரு 500 600 கேட்பாங்க. நீங்கள் கேட்டு வாங்கிட்டு வாங்க. ஏன்னா ரொம்ப பவராக வேலை செய்யும், சரிங்களா? 2 ஜாமான் அரைக்கணும் இந்த மையை. மையை நல்லா அரைச்சிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மையை வந்து கபாலம், சரிங்களா, அந்த மண்டை ஓட்டு மேலே ஃபுல்லாக தடவிடுங்க, சரிங்களா? நல்லா மண்டை ஓட்டு ஃபுல்லாக நீங்கள் தடவிட்டு அமாவாசை இரவு மயானம் எரிமேடையில் வைங்க, சரிங்களா? எந்த ஒரு மந்திர உருவெலாம் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த கபாலத்து மேலே இந்த மையை நல்லா தடவிட்டு நீங்கள் அந்த மயான எரிமேடையில் கபாலம் வந்து கிழக்கு திசை, சரிங்களா, கிழக்கு திசையை பார்த்த மாதிரி இருக்கணும். பார்த்த மாதிரி வச்சுட்டு காலைல சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி போய் எடுத்துருங்க, சரிங்களா? நைட்டு ஒரு 10 மணி போல் எல்லாம் பண்ணி வச்சிட்டிங்கன்னா காலையில் ஒரு 4, 4:30 போல் எடுத்துருங்க, சரிங்களா? எடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, அந்த பனைமரம் அந்த இது இருக்குங்க இல்லையா, அந்த இதில் அப்படியே வலித்து அந்த காப்பர் டப்பாலேயோ செப்பு டப்பாலேயோ பதனப்படுத்தி வைங்க, சரிங்களா? வச்சுட்டு நீங்கள் வணங்கக்கூடிய காளிக்கு ஒரு பூஜை போடுங்க. பூ பழம் தேங்காய்லாம் வச்சு நீங்கள் வணங்கக்கூடிய காளிக்கு நீங்கள் ஒரு பூஜையை போடுங்க. இதை வந்து கஸ்டமருக்கு நம்ம கொடுக்க போகும்போது இப்போ வந்து கணவன் வந்து மனைவிக்கு இந்த மையை எப்படி வைக்கிறது அப்படின்னா, ஒரு மிளகு சைஸு கொஞ்சோண்டு இந்த மையை எடுத்துக்கணும், சரிங்களா? ஏன்னா எடுத்துட்டு அதில் வந்து கணவனோட ஆள்காட்டி விரல், சரிங்களா? ஆள்காட்டி விரல்லேருந்து ஒரு 3 சொட்டு ரத்தம், 3 சொட்டு ரத்தத்தை கலந்து மனைவியோட உச்சந்தலையில் தடவி விட்டுறலாம், சரிங்களா? அப்படின்னா உடம்புல ஏதாச்சும் ஒரு பகுதியில் தடவி விட்டுறலாம். அதிகப்படியான மோக வெறி எடுக்கும், சரிங்களா? ஓப்பனாக சொன்னால் மோக வெறி எடுத்துரும், சரிங்களா? அவங்களால இருக்க முடியாது. எப்படா இல்லறத்தில் இருக்கலான்னு தான் பார்ப்பாங்க. அதிகப்படியான மோகனத்தை தூண்டி விட்டுரும். இதுக்கு ஈடுனா எதுவும் கிடையாதுப்பா இந்த மைக்கு, சரிங்களா? இது இந்த மையை யாருக்கு வேணால் நீங்கள் பயன்படுத்தலாம், சரிங்களா? அது உங்களோட தனிப்பட்ட விருப்பம். அது தவறான வேலைக்கு மட்டும் நீங்கள் பயன்படுத்திடாதீங்க, சரிங்களா? எல்லாம் அதர்வண பிரயோகம்ப்பா, சரிங்களா? ஏன்னா மாந்திரிகத்தில் ரொம்ப முக்கியமான ஓலைச்சுவடியிலிருந்து எடுத்து சொல்லக்கூடிய முறை ரொம்ப பவராக வேலை செய்யும், சரிங்களா? இந்த மாதிரி மாந்திரிக தாந்திரிகங்கிற விஷயம் தெரிஞ்சுக்கொள்ள அகோர பைரவி மாந்திரிகம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள் நம்ம சேனலை. நிறைய பேர் வீடியோ பார்க்குறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.